ஐந்தாம் அதிபதி சூரியன். இங்கே 2 டிக், நான் 3 டிக்கு போடல, அதை கவனிச்சுக்கணும். எப்பவுமே 3 டிக் போடுவேன். பாபர் உருவாது லக்னத்தில் இருக்கிறது ஒரு மூலச்சூடு அமைப்பை கொடுக்கும், சுபத்துவமாக இருக்கணும். 2 டிக், இங்கே 2 டிக், இங்கேயும் பரவாயில்லை என்கின்ற 2 டிக். ஏன்னா அது அவரை நண்பராக கொடுக்கக்கூடிய வீடு. இந்த இடத்துல 5க்கு 12 மறைக்கிறார். சந்திரனின் ஒளியை பொறுத்து ஒரு டிக்கு தான். ஏன்னா திக்பலம் இழப்பு, திக்பலம் இழப்பு. இங்கே வந்து ஒரு டிக் தான் கொடுப்பேன். இங்கே 5ஆம் இடத்திலேயே அவர் இருப்பது ஒரு நிலையில் பாதி சுபர் பாதி அசுபர் என்கின்ற அமைப்புல 3 டிக். 6இல் மறைவது ஒரு டிக். 7இல் நீச்சம் ஆனாலும் கூட ஒரு டிக் தான். இங்கே அவர் கேந்திர பலத்தோடு இருப்பார். சுபத்துவம் அடைந்திருந்தால் மிக யோகம். இங்கே 8இல் மறைவது நட்பு வீடு என்பதால் ஒரு டிக். 9ஆம் இடத்தில் சுபருடைய வீடு என்பதால் அரை பாவராக இருந்தாலும் டபுள் டிக். 10ஆம் இடத்துல 3 டிக் கொடுப்பேன். திக்பலம் சூரியனை எப்பொழுதுமே உயர்த்தும். திக்பலம் சூரியனை எப்பொழுதுமே உயர்த்தும். இங்கே தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார், மாசி மாதமாக இருக்கிறார் என்கின்ற நிலைமையில் 2 டிக்கு, இங்கே ஒரு டிக். இது தாங்க இந்த டிக்கின் அளவு உங்களுக்கு இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்ன்றதுனால மேஷ ராசிக்கு மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகிய சூரியன் அரைப்பாவர் அரைச்சுவர் என்கின்றதன் அடிப்படையில என்ன பலன்களை எப்படி தருவார் என்பதை இங்கே பார்த்து விட்டோம்.